திருவள்ளூர் அருகே ஏழை எளிய மக்களுக்கு அரசால் இலவசமாக வழங்கப்பட்ட வீட்டுமனை நிலத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக ஒன்றிய செயலாளர் சட்டவிரோதமாக வணிக வளாகம் கட்டி வாடகைக்கு விடப்படுவதாக மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் புகார் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அடுத்த அணைக்கட்டு அருகே எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஆதி திராவிடர், பழங்குடியினர், நரிக்குறவர் என பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த ஏழை எளிய குடும்பத்தினருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக அரசால் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. நிலையில் வெண்மதி என்பவருக்கு இருநூத்தி இருபத்தி ஏழு பை நான்கு என்ற சர்வே எண்ணில் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெண்மதியின் கணவரும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒன்றிய செயலாளருமான வெங்கடேசன் என்பவர் வீட்டின் அருகே உள்ள காலி இடங்களையும் மழைநீர் வடிகால் வாய்களையும் ஆக்கிரமித்து விரோதமாக வணிக வளாகம் கட்டி வாடகைக்கு விட்டு வருவதாகவும், மழை காலங்களில் மழைநீர் செல்ல வழி இல்லாமல் குப்பைகளை சூழ்ந்து வருவதால் அப்பகுதி பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். சம்பந்தமாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க முற்பட்ட போது நடவடிக்கை எடுக்க விடாமல் அரசியல் பின்புலத்தை பயன்படுத்தி அதிகாரிகள் மிரட்டி வருவதாகவும், எனவே மாவட்ட ஆட்சியர் அந்த பகுதியில் ஆய்வு செய்து ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வணிக வளாகங்களை அகற்றி வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வீட்டுமனை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் புகார் மனு அளித்தனர்.
என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னா, மதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர் வந்து வெண்மதி வெங்கடேசன் வந்து அவருக்கு வழங்கிய பட்டா இடத்தை காட்டிலும் வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கிட்ட இருந்த அந்த இடத்தையும் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அவருடைய வணிக வளாகத்தையும் கட்டியிருக்காரு. இது வந்து சென்னை குடிநீரை வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் யார்கிட்டையும் எந்த ஒரு இதுவும் கேட்காம அவங்கக்கிட்ட இவராக வந்து இவருடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அதை அவங்க வீட்டு தேவைகளுக்காகவும் அவங்களுடைய கடைக்காகவும் அதை யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. அதனுடைய ம மழைநீர் வடிகால் வாரியமும் இருக்குது. அதை கவர்மெண்ட் ஊராட்சி ஒன்றியம் வந்து அதை செயல்படுத்த விடாத மாதிரி இவருடைய அரசியல் செல்வாக்கை வச்சு அவங்கள வந்து அந்த வடிகால் வாரியமே எடுக்காத அளவுக்கு பண்ணிட்டாரு. இதை வந்து ஐயா தான் வந்து கலெக்டர் ஐயா கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இது ஐயா தான் வந்து பரிசீலனை பண்ணி எங்களுக்கு அதெல்லாம் அதை வந்து மீட்டு அந்த கடையும் மீட்டு அதை வந்து இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கும் அந்த வடிகால் மழை வடிகால் வாரியத்தை வந்து செஞ்சு கொடுக்க மாதிரி கலெக்டர் ஐயா கேட்டுக்கொள்கிறேன்.